நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி அஞ்சில் ஃபோர்த் சம் கொஷின் பாருங்கள். X minus three divide by three equal y minus three divide by minus one comma z minus one equal zero மற்றும் x minus six divide by two equal z minus one divide by three comma y minus two equal zero என்ற கோடுகள் வெட்டி கொள்ளும் என காட்டுக. மேலும் வெட்டும் புள்ளியை காண்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கொஷினில் வந்து ரெண்டு கோடு கொடுத்துட்டாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு என்ன ப்ரூவ் பண்ணாமல் இது வெட்டி கொள்ளும். இப்போ வெட்டி கொள்ளுனாவே நமக்கு ஜீரோ அப்படின்னு நமக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போது வெட்டி கொள்ளும்ன்றதை ப்ரூவ் பண்ணதுக்கு மே- அடுத்து எக்ஸு ஒய் இது இதனுடைய புள்ளி, அதாவது வேல்யூ என்ன அப்படின்றதையும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ கொடுத்துருக்கிறத வந்து நம்ம எடுத்து எழுதியாச்சா? இந்த இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு x minus three divide by three equal y minus three divide by minus one comma z minus one கொடுத்துருக்காங்களா? இந்த ஈவன் வந்து மூ இது மூணு ஈவன் கொடுத்துருக்காங்க. அப்போ எந்த ஈவன் இருக்கும் போதுமே சமம் அப்படின்னும் போது நமக்கு இந்த டேர்ம் வேறு, இந்த டேர்ம் வேறு, இந்த டேர்ம் வேறு. அங்கே எதுவுமே இல்லைன்னா இந்த- இந்த இடத்துல கீழே வந்து ஜீரோ அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அதே போல் சேம் இங்கே ஒய் மைனஸ் டூ இருக்கா? கீழே டிவைட் பை ஜீரோ. இங்கே வந்து நமக்கு ஒன்றுன்னு வராது. நமக்கு கமா மென்ஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஈக்குவல்னும் போது ஒன்று வரும். இந்த மாதிரி வே கமா வே டாட்ஸ் இந்த மாதிரி கொடுக்கும்போது கீழே ஜீரோ அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூ வரும். இது பார்க்கறதுக்கு எந்த ஃபார்மால் இருக்குன்னு பாருங்கள். X minus x one divide by b one method இருக்கா? X minus x two divide by d one. இது y minus y one divide by b two b three அந்த மாதிரி வரும். இந்த டி டூ டி த்ரீ இந்த மாதிரி ஃபார்மால் வருமா? அப்போ இந்த மாதிரி ஃபார்மால் வரும்போது இது எப்படி இதனுடைய வேல்யூஸ் நம்ம எடுத்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா, x one comma y one comma z one equal, அடுத்து x two comma y two comma z two equal. X one என்னது? மூணு மூணு ஒன்று. எடுத்து எழுதிக்கலாமா? மூணு மூணு ஒன்று. அடுத்து எக்ஸ் டூ என்ன? ஆறு. இங்கே பாங்க, இது இசட், இது ஒய். ஆறு ரெண்டு ஒன்று. சரிங்களா? ஆறு ரெண்டு ஒன்று. அடுத்து பாருங்க, b one comma b two comma b three. B ஒன்று என்ன? மூணு. பி டூ மைனஸ் ஒன்று, பி த்ரீ ஜீரோ. மூணு கம்மா மைனஸ் ஒன்று கம்மா ஜீரோ. அடுத்து பாருங்கள், d one d two d three. சரிங்களா? D one comma d two comma d three equal d one ரெண்டு, D two zero, D three மூணு. அப்போது ரெண்டு கம்மா ஜீரோ கம்மா மூணுன்ட்டு வருமா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கேட்டிருக்காங்க, வெட்டி கொள்ளும் புள்ளி கேட்டிருக்காங்க. அப்போ வெட் இப்போ வெட்டும் புள்ளின்னும் போது அதுக்கான ஃபார்மை நமக்கு தெரியும். Modulus of X two minus X one, Y two minus Y one, Z two minus Z one. அங்கே B one, B two, B three, இங்கே D one, D two, D three. சரிங்களா? ஈக்குவல் மாடலஸ் ஆஃப் இப்போது இசட் டூ, இசட் டூ என்ன எடுத்துருக்கோம்? புள்ளி பார்த்தீங்கன்னா ஆறு மைனஸ் எக்ஸ் டூ ஆறு, எக்ஸ் ஒன் வந்து மூணா. அடுத்து ஒய் டூ என்னது? ரெண்டு மைனஸ் ஒய் ஒன் என்ன? மூணு. இசட் டூ என்ன? ஒன்று மைனஸ் இசட் ஒன் என்ன? ஒன்று. சரிங்களா? அடுத்து பாருங்கள், பி ஒன் பி ஒன் மூணு, பி டூ மைனஸ் ஒன்று, B three zero, D one ரெண்டு, டி டூ மூணு, டி த்ரீ சரி ஜீரோ மூணு. ஈக்குவல் மாடலஸ் ஆஃப் ஆறு மைனஸ் மூணு கழிச்சா ப்ளஸ் மூணா, ரெண்டு மைனஸ் மூணு கழிச்சா மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ ஆயிரும். அடுத்து மூணு மைனஸ் ஒன்று ஜீரோ, ரெண்டு ஜீரோ மூணு. நம்ம அணிக்கோவையில் பார்த்துருப்போம். இந்த மாதிரி பாக்ஸ் ப்ராடக்ட்டில் வந்து ரெண்டு டைம் இது வந்து ஆர் ஒன் ஆர் டூன்னு எடுப்போமா? இப்போ ஆர் ஒன் ஆர் டூ நமக்கு R one R two R three இதை மூணில் எந்த ரெண்டு டைம் ஒரே நம்பரை சேமாக வந்தாலுமே இதனுடைய ஆன்சர் ஜீரோ. சரிங்களா? அப்போ இது ஆர் ஒன், இது ஆர் டூ, இது ஆர் த்ரீ. அப்போ என்ன சேமாக இருக்குது? ஆர் ஒன்னும் ஆர் டூவும் சேமாக இருக்கா? இப்போ சேம் அப்படின்னும் போது இதுக்கான ஆன்சர் நமக்கு ஜீரோ. இங்கே ஃபைனல் எடுத்து எழுதிக்கோங்க. இப் இல்லை நாங்கள் வந்து செக் பண்ணுறோம் அப்படின்னும் போது நீங்கள் குறி மாற்றி ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு அப்போ போட்டால் கூட பாருங்கள், இங்கே என்ன வரும்? ப்ளஸ் மூணு வருமா? சைடில் கொடுக்குறேன், வேணும்னா போட்டுக்கலாம். நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். ப்ளஸ் மூணு, இந்த மூணுக்கான நிரல் நிறை விட்டுட்டு மீதி இருக்கிற நாலு நம்ம பெருக்கும் போது மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு வருமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மைனஸ் மூணு, இங்கே minus zero into zero zero தான். அடுத்து மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் ஒன்று இன்ட்டு இந்த மைனஸ் ஒன்றுக்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்கிற நாலு நம்பர் எடுத்து பெருக்கும் போது மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ, ஜீரோ பெருக்கும்போது ஜீரோ ஆகிடும். அடுத்து ப்ளஸ் ஜீரோ இன்ட்டு பெருக்குனா மூணு இன்ட்டு ஜீரோ ஜீரோ தான். பொம்மல் வர மைனஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, ஆல்ரெடி ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ப்ளஸ் மூணு கழிச்சா நமக்கு மைனஸ் மூணு அப்படியே வரும். பெருக்குனால ஒருத்தர் ஜீரோவோட ஜீரோ ஆகிடும். அதே கூட்டினா கழிச்சா அதே நம்பர் தான் நமக்கு கிடைக்கும். அடுத்து ப்ளஸ் ஒன்று இன்ட்டு இங்கே என்ன வரும்? ஒன்பது மைனஸ் ஜீரோ ஒன்பது, plus zero into zero plus two two, plus மூணு மைனஸ் மூணு பெருக்கும் போது நமக்கு என்ன வரும்? மைனஸ் ஒன்பதுன்னு வருமா? ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்பது பெருக்குனா ப்ளஸ் ஒன்பது, ப்ளஸ் ஜீரோ இன்ட்டு ரெண்டு ஜீரோ ஆயிரும். ப்ளஸ் ஒன்பது மைனஸ் ஒன்பது நமக்கு ஆன்சர் ஜீரோவா? இதை தான் இங்கே முதல்ல நம்ம எடுத்து எழுதிட்டோம். சரிங்களா? அப்போது எடுத்து எழுதிக்கோங்க.
கொடுக்கப்பட்ட கோடு ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நம்ம என்ன கேட்டிருக்காங்க? அதுக்கான புள்ளி கேட்டிருக்காங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க கோடு? X minus three divide by three equal y minus three divide by minus ஒன்று கமா இசட் மைனஸ் ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இது ஃபஸ்ட்டு கோடு. இப்போ இதை வந்து நாம் எஸ்ன்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? கீழே வந்து ஜீரோக்கு தான் அர்த்தம். இதை எஸ் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது இது மூணுத்துக்கும் எஸ் வந்து ஈவன். அப்போ மூணு சமப்படுத்தலாமா? அப்போ சமப்படுத்தினா என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் மூணு டிவைட் பை மூணு equal s comma y minus மூணு டிவைட் பை மைனஸ் ஒன்று equal s comma z minus ஒன்று divide by zero equal s. சரிங்களா? இப்போ உங்கள் வகுத்தில் இருக்கிற மூணு இந்த பக்கம் வச்சா பெருக்கல்ல வருமா? இப்போ எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் மூணு எஸ். இப்போ மைனஸ் மூணு வரும், ப்ளஸ் மூணாக மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணு எஸ் ப்ளஸ் மூணு. எக்ஸோட வேல்யூ பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து ஒய் மைனஸ் மூணு இந்த பக்கம் வச்சுட்டு இந்த வகுத்தில் இருக்கிற மைனஸ் வந்து பக்கம் வச்சா பெருக்கல்ல மாறுமா? இப்போ ஒய் மைனஸ் மூணு ஈக்குவல் மைனஸ் எஸ். அடுத்து பாருங்கள், மைனஸ் மூணு பக்கம் ப்ளஸ் மூணாக மாறும். Y equal minus s plus மூணு. சரிங்களா? கமா இப்போ உங்கள் ஜீரோ இருக்குது. இந்த ஜீரோ இந்த பக்கம் வரும்போது ஜீரோ இன்ட்டு எஸ்ன்னு வருமா? ஜீரோ இன்ட்டு எஸ் ஜீரோ எதை பக்கம்னாவே நமக்கு ஜீரோ தான். அப்போ இங்கே ஜீரோ ஆகிடும். அடுத்து மைனஸ் ஒன்று இந்த பக்கம் இருக்கா? இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்று வருமா? இப்போ இசட் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? அப்போது எக்ஸ் இதோட வேல்யூ பார்த்திங்கன்னா x comma y comma z இதோட புள்ளி வந்து மூணு எஸ் ப்ளஸ் மூணு கமா மைனஸ் எஸ் ப்ளஸ் மூணு கமா ஒன்று. சரிங்களா? இங்கே வந்து நம்ம எடுத்திருக்கோம், அதனால் எஸ் என்க. அதே போல் அடுத்த புள்ளி பாருங்கள், எக்ஸ் my X minus ஆறு கமா ரெண்டு ஈக்குவல் இசட் மைனஸ் ஒன்று கமா மூணு கமா ஒய் மைனஸ் டூவா. இது கொஷினில் கொடுத்துருக்குறது. இதை நம்ம ஆர்டரை மாற்றி ஈக்குவல் எழுதும் போது எக்ஸ் மைனஸ் ஆறு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் ஒய் மைனஸ் ரெண்டு டிவைட் பை கீழே இதுமாதிரி ஜீரோங்க, இசட் மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு. இதை வந்து டீன்னு எடுத்துக்க போகிறோம். இல்லை நீங்கள் டேரெக்டாகவே இதை எடுத்து எழுதியும் நீங்கள் டீன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? என்க. அப்போ டீன்னு எடுக்கும்போது இது மூணு சமப்படுத்தலாமா? சமப்படுத்த என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ஆறு டிவைட் பை ரெண்டு equal t comma y minus ரெண்டு divide by zero equal t comma z minus ஒன்று டிவைட் பை மூணு ஈக்குவல் டி. சரிங்களா?
இங்கே வகுத்தில் இருக்கிற ரெண்டு வந்துச்சுன்னா பெருக்கல் வருமா? அப்போ எக்ஸ் மைனஸ் ஆறு ஈக்குவல் ரெண்டு டீன்னு வருமா? இங்கே my minus ஆறு இருக்குது, மைனஸ் அந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஆறு. அப்போ x equal two t plus six. இது எக்ஸ்னோட வேல்யூ. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்க, y minus two divide by ஜீரோன்னு இருக்குது. ஜீரோ இந்த பக்கம் வந்துச்சுன்னா நமக்கு ஜீரோ இன்ட்டு டீன்னு வரும். ஜீரோவோட எது பார்க்கணுமே ஜீரோ தான். அப்போ y minus two equal zero. நமக்கு ஒய் மட்டும் தான் வேணும். ஒய் மட்டும் வச்சுட்டு இந்த மைனஸ் ரெண்டு வந்துச்சுன்னா ப்ளஸ் ரெண்டாக மாறுமா? ஒயினோட வேல்யூ ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இசட் மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு. இந்த வகுத்தில் இருக்கிற மூணு இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல் வருமா? அப்போ இசட் மைனஸ் ஒன்று ஈக்குவல் மூணு டி. இந்த மைனஸ் ரெண்டு பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒன்றா மாறும். அப்போ இசட் ஈக்குவல் மூணு டி ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ புள்ளி எடுத்து எழுதிக்கலாமா? பாருங்க, இப்போ எக்ஸ் கமா ஒய் கமா இசட்கான புள்ளி நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது x comma y comma z இதோட புள்ளியை சமப்படுத்தலாமா? புள்ளியை சமப்படுத்த. அப்போ ஃபஸ்ட்டு எஸ்க்கு நம்ம கண்டுபிடிச்சோம், மூணு எஸ் ப்ளஸ் மூணு கமா மைனஸ் எஸ் ப்ளஸ் மூணு கமா ஒன்றா. அடுத்து இப்போ டீக்கு என்ன கண்டுபிடிச்சோம், ரெண்டு டி ப்ளஸ் ஆறு கமா ரெண்டு கமா மூணு டி ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ நமக்கு இந்த எஸ்னோட வேல்யூவும் இந்த டீனோட வேல்யூவும் தெரிஞ்சால் நமக்கு புள்ளி கிடச்சிருமா? இப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டாவது இருக்கு பார்த்தீங்களா, இதையும் இதையும் ஃபஸ்ட் சமப்படுத்தலாமா? மைனஸ் எஸ் ப்ளஸ் மூணு ஈக்குவல் ரெண்டு. இப்போ மைனஸ் எஸ் மட்டும் வச்சுட்டு இந்த ப்ளஸ் மூணு பக்கம் வச்சா மைனஸ் மூணாக மாறுமா? அப்போ ரெண்டு மைனஸ் மூணுட்டு வருமா? Minus s minus s equal கழிச்சா மைனஸ் ஒன்று. ரெண்டு பக்கம் மைனஸ் காமனாக இருக்குது, அப்போ கேன்சல் பண்ணால் எஸ் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று. அடுத்து பாருங்க, நமக்கு எஸ் கண்டுபிடிச்சிச்சு, டி கண்டுபிடிக்கணுமா? இப்போ இந்த ஒன்றையும் த்ரீ டி ப்ளஸ் ஒன் இந்த இசட் ஃபார்ம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த புள்ளி சமப்படுத்தலாமா? ஏன்னா நமக்கு இங்கே எஸ்ன்னு இருக்குது, இங்கே டீன்னு இருக்குது. இதை கண்டுபிடிச்சி சமன்பாடு நாம் போட்டு அப்ளை பண்ணி போடுறத விட இது நமக்கு தேவை எஸ்ஸும் டீனோட வேல்யூ. ஸோ ஈஸியாக போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ என்ன வரும், three t plus one equal one அப்படின்னு வருமா? இப்போ இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிற இந்த ஒன்று போச்சுன்னா மைனஸ் ஒன்னாக வருமா? இப்போ மூணு டி ஈக்குவல் ஒன்று மைனஸ் ஒன்று வருமா? ஒன்று மைனஸ் ஒன்று ஜீரோ ஆயிரும். இப்போ மூணு டி ஈக்குவல் ஜீரோ. நமக்கு டி மட்டும் தான் வேணும். இப்போ பெருக்கல் இருக்கிற இந்த மூணு கொஞ்சம் வகுத்தில் வருமா? அப்போ டி ஈக்குவல் ஜீரோ மைனஸ் மூணு வருமா? ஜீரோவால் இது பெருக்கினா வகுத்தாலும் ஜீரோ தான். அப்போ டி ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ எஸ்டியோட மதிப்பு வந்து அப்ளை பண்ணலாமா? இப்போ வந்து ரெண்டு புள்ளி எந்த புள்ளி வேணாலும் அப்ளை பண்ணலாம் நம்ம.
இப்போ உங்களுக்கு எந்த புள்ளி அப்ளை பண்ணாலுமே ஒரே புள்ளி தான் கிடைக்கும். உங்களுக்கு டவுட்னா நீங்கள் ரெண்டு புள்ளிகளும் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, three S plus three comma minus S plus three comma ஒன்று ஈக்குவல் டூ டி ப்ளஸ் ஆறு கமா ரெண்டு கமா மூணு டி ப்ளஸ் ஒன்று. ரெண்டில் ஏன்னா ஒன்று அப்ளை பண்ணிங்கன்னா போதும், ரெண்டுமே வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மூணு ஈக்குவல் எஸ் என்ன ஒன்றா ப்ளஸ் மூணு கமா மைனஸ் எஸ்னோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம் ஒன்றா ப்ளஸ் மூணு கமா ஒன்று. இப்போ பாருங்க, மூணு இன்ட்டு ஒன்று மூணா, மூணு ப்ளஸ் மூணு கமா மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு கழிச்சா ப்ளஸ் ரெண்டா கமா ஒன்று. இப்போ மூணு ப்ளஸ் மூணு ஆறு, அப்போது ஆறு கமா ரெண்டு கமா ஒன்றுன்னு வருமா? அடுத்த புள்ளி பாருங்கள், உங்கள் டீக்கு வந்து ஜீரோ அப்ளை பண்ணும்போது ரெண்டு இன்ட்டு டி ஜீரோவா ப்ளஸ் ஆறு கமா ரெண்டு கமா மூணு இன்ட்டு டி ஜீரோவா ப்ளஸ் ஒன்று, ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ ப்ளஸ் ஆறு கமா ரெண்டு மூணு இன்ட்டு ஜீரோ மூணு சாரி ஜீரோ ப்ளஸ் ஒன்று. எடுத்துலும் போது ஆறு கமா ரெண்டு கமா ஒன்று. எந்த வேல்யூ எதில் அப்ளை பண்ணாலுமே புள்ளி நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். சரிங்களா? அப்போ புள்ளி என்ன X comma Y comma Z equal ஆறு கமா ரெண்டு கமா ஒன்று. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.